ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு எழுதுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 24, 25 வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் என்னுடைய பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும். உங்க ஆத்துமா அப்படி சொல்லுமா? ஏன்னா அவர் எல்லாருக்கும் நல்லவர் என்று இந்த 25வது வசனம் சொல்லுகிறது. எல்லாருக்கும் கர்த்தர் மழையை பெய்ய பண்ணுகிறார், எல்லாருக்கும் வெயிலை உதிக்க பண்ணுகிறார், எல்லாருக்கும் காற்றை வீச பண்ணுகிறார், எல்லாருக்காகவும் பூமியில் விளைச்சலை கொடுக்கிறார், எல்லாருக்காகவும் ஆறுகளை ஓடச் செய்கிறார், எல்லாருக்காகவும் கர்த்தர் எதை செய்தாலும் இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அனுபவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு செய்யாமல் எல்லாருக்கும் அவர் செய்கிறார். ஆகவே அவர் நல்லவர், அவர் நல்லவர். அதை ருசிக்கிறவங்க மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த ருசிக்கிறவங்களுடைய ஆத்துமா மட்டும்தான் சொல்ல முடியும், அவர் என்னுடைய பங்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தாவீது சங்கீத புஸ்தகத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் என் பாத்திரத்தின் பங்குமானவர், அவர் என்னுடைய பங்காக இருக்கிறார். கர்த்தாவே, நீர் என்னுடைய சொத்து, என்னுடைய உரிமை, என்னுடைய பங்கு, என் உறைவிடம், என்னுடைய துணை, எல்லா நிலையிலும் ஆண்டவரை தாவீது நிறுத்தி அவன் தேவனுடைய சமூகத்தை அவன் நோக்கி பார்க்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாருடைய ஆத்துமாவுக்கெல்லாம் கர்த்தர் நல்லவராக இருந்து நன்மை செய்கிறாரோ அந்த ஆத்துமா சொல்லும், அவர் என்னுடைய பங்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுடைய பங்காக கர்த்தர் இருப்பாரானா நீங்க எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க எதை குறித்தும் கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் பங்கு உங்களிடத்தில் வரும்படி, உங்கள் சொத்து உங்களிடத்தில் வரும்படி, உங்கள் சொந்தம் உங்களிடத்தில் வரும்படி, உங்கள் உரிமை உங்களிடத்தில் வரும்படி, உங்கள் பங்காய் இருக்கிற கர்த்தர் அந்த காரியங்களை செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த வார்த்தைகள் சொல்லுகிறது, அவரிடத்தில் நான் நம்பிக்கை கொண்டிருப்பேன், ஏன்னா அவர் என்னுடைய பங்கு.
என்னுடைய பங்கே அவர் தான், என் சொத்தே அவர் தான், என்னுடைய சுதந்திரமே அவர் தான், எல்லாம் எனக்கு அவர் தான். ஆகவே என் நம்பிக்கை அவர் மேல இருக்கும். அவர் என்ன செய்கிறார்? அவரை தேடுகிறவர்களுக்கும் அவருக்காக காத்திருக்கிறவர்களுக்கும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நீங்க தேடுங்க. எந்த சூழ்நிலையானாலும், எந்த நிலைமையானாலும், நம்முடைய சூழ்நிலை செத்து போகிற நிலைமையா இருந்தாலும் கர்த்தரை தேடுங்க. உயிர்ப்பிக்கிற கர்த்தர் உங்களை உயிர்ப்பிப்பார், நிச்சயம் உயிர்ப்பிப்பார். சரீரங்களை உயிர்ப்பிப்பார், ஆவியை உயிர்ப்பிப்பார். உங்கள் செத்து போன சூழ்நிலையை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். ஏனென்றால் அவர் நல்லவர், அவர் நம்முடைய பங்காய் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அற்புதம் செய்து நம்மை அவருடைய பிள்ளைகளாகவே அவருடைய நாமத்துக்கு மகிமையான ஒரு பாத்திரமாக இந்த பூமியில் நம்மை நிலைநிறுத்துவதற்கு தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனம் ஆசீர்வாதமாய் அமைவதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய பங்காய் கர்த்தர் நீர் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம், பலப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் சகாயம் பண்ண போறபடினால் உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபை தாரும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.